எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வாழ்க்கை என்னும் நாடகத்தில் மரணத்தின் முக்கியத்துவம். பாருங்களேன், இந்த பூமியில சத்தியுகம் திரேதாயுகம் வந்து சொர்க்கம்னு சொல்றோம். ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, சத்தியுகத்தில் நீங்க எட்டு பிரிவு எடுக்கிறீங்க, திரேதால பன்னெண்டு பிரிவு எடுக்கிறீங்கன்றாங்க. அங்கேயும் மரணம் இருக்கு. ஓகே, மரணமே இல்லாத இடம் இல்லை. அப்போ இந்த வாழ்க்கை என்னும் நாடகத்துல மரணத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நேற்று எங்க ஈவினிங் கிளாஸ்ல கேட்டிருந்தோம். அப்போ ஒரு ஆத்மா சொன்னார், வந்தவங்களாம் தங்கிட்டாங்கன்னா இந்த பூமியில ஜனத்தொகை கூடிடும், அதனால மரணம் ஒன்று இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக இந்த சப்ஜெக்ட் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதாவது வந்தவங்களாம் இங்கே தங்கிடுறாங்கன்னா ஆமாம் தங்கிடுறாங்க, சரீரம் விட்டா கூட தங்கிடுறாங்க. அதாவது சத்தியுகத்தில் வந்தவர் அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்கார். அங்கே எட்டு பிரிவு எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் பன்னெண்டு எடுக்கிறாரு, அப்புறம் திரேதால இருபது, துவாபரத்தில் இருபத்தொரு பிரிவு எடுக்கிறார், கலியில் நாற்பத்தி ரெண்டு பிரிவு எடுக்கிறாரு, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தான் வீட்டுக்கு போறாரு. திரேதால வர்றவர் திரேதா துவாபர கலியுகம் மட்டும் தான் அவர் கிளம்பி போறார். ஓகேவா? இப்படி வந்தவங்கள தங்கிடுறாங்க. அப்போ அதுக்கும் மரணத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. மரணம் இருக்கு, ஏன் இருக்கு, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அவருக்கு வந்து இப்போ ஒரு நாற்பது வயசாகுது. அந்த ராஜாக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வந்து சிரஞ்சீவியா இருந்துட்டா, அதாவது மரணமே இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த ஊ அவங்க ஊர் எல்லையில ஒரு சாமியார் இருக்கார். ஸோ அந்த சாமியாரை போய் பார்த்து கேட்டால் அவர் ஒரு இன்புட் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அந்த முனிவரை போய் பார்க்குறாரு. அவருடைய மனசுல இருக்கிற அந்த கேள்வியை கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஆ இது பாசிபிள், மரணம் இல்லாமல் இருக்கிறது பாசிபிள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு தூரத்துல இருந்து வெளியே வந்து ஒரு மலையை கட்டுறாரு. இந்த மலை இருக்குல்ல, இந்த மலையை ஏறி இறங்குனீங்கன்னா அங்கே இனி ஒரு மலை தெரியும். அந்த மலையை ஏறி இறங்குனீங்கன்னா அங்கே ஒரு நதி இருக்கும். அந்த நதியோட தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மரணம் இருக்காது அப்படின்றாரு. இப்போ ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓஹோ, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா, நமக்கு இது இத்தனை வருஷம் யாரும் நமக்கு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிளம்பி போறாரு. இந்த மாதிரி மலை ஏறுறாரு, இறங்குறாரு, அந்த மலை ஏறி இறங்குறாரு. அங்கே பார்த்தா நதி இருக்கு, எடுத்து குடிக்கலாம்னு நினைக்கிறார், தண்ணி எடுத்து குடிக்கலாம்னு நினைக்கிறார். அங்கே பார்த்தா யாரோ ஒருத்தர் முணுகிற சவுண்டு கேட்குது. யாரா அது முணுகிற சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா அங்கே ஒரு வயசான ஒரு ஒரு நூற்றி ஐம்பது வயசாவது இருக்கும். அந்த வயசுல இருக்க ஒரு பெரியவர் அங்கே இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட வந்து பேசுறாரு, யாருங்க நீங்கள், இங்கெல்லாம் வந்திருக்கீங்க, இங்கே உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாரு. இந்த வயசானவர் சொல்றாரு, எனக்கு நூற்றி ஐம்பது வயசாயிடுச்சு.
நான் வந்து நல்லா தான் இருந்தேன், என் பசங்க வந்து என்னை கொண்டு வந்து இங்கே போட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து மரணமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட இளமை வயசில் வந்து நான் குடித்த தண்ணி, இப்போ எனக்கு நூற்றி ஐம்பது வயசு ஆகியும் சாகு வர சாவு வரல. நான் பட்னி இருந்து பார்க்குறேன், என்ன வேணால் பண்ணி பார்க்குறேன், ஆனால் சாவ மாட்ட மாட்டேறேன். ஏன்னா இந்த தண்ணி குடிச்சிட்டேன், இப்போ சாவு வரல, தனிமையில் இருக்கேன், எனக்கு யாரும் இல்லை, நான் தனியாக இங்கே உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஒழுங்காக அந்த காலத்தில் ஒழுங்காக செத்தே போயிருக்கலாம் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறார். அப்போதான் ராஜாவுக்கு உழைக்குது, ஆஹா, சாவாமல் இருந்த நூற்றி ஐம்பது இருநூறு வயசுலாம் ஆகிட்டே இருந்ததுன்னா என்ன லாபம், அப்படி உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், அதனால் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்காம அவர் திரும்பி வந்துடுறாரு. இப்போ என்ன யோசனை வருதுன்னா ராஜாவுக்கு, வயசானதானே பிரச்சனை, இளமையோடு இருந்துட்டோன்னா இதே நாற்பது வயசுலயே இருந்துகிட்டே இருந்து ஆனால் சாகவே இல்லைன்னா அது எவ்வளோ நல்லா இருக்கும், அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு திரும்பியும் போய் அந்த சாமியார்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு இப்படி ஏதாவது கிடைக்குமா, அதாவது சிரஞ்சீவி மாதிரியும் இருக்கணும், வயசும் கூடக்கூடாது, இப்போ இந்த வயசு நாற்பது வயசு ஆகுது எனக்கு, இதே நாற்பது வயசுலயே கண்டினியூ பண்ணணும், இதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாரு. ஓ அதுவா, இப்போ நீங்கள் ரெண்டு மலை ஏறி இறங்கி அங்கே ஒரு நதிக்கரை இருந்தது இல்லையா, அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இனி ஒரு மலை தெரியும், அந்த மலை ஏறி இறங்குனீங்கன்னா அங்கே போனீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர்ல கலர்ல ஒரு மரம் இருக்கும், அதுல மஞ்சள் கலர்ல ஒரு பழம் இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நீங்க வந்து சிரஞ்சீவியாகவும் இருப்பீங்க, வயசும் கூடாது, இளமையாவே இருக்க முடியும் அப்படின்றார். ராஜாக்கு இது சூப்பராக தோணுச்சு, ரைட்டு இது நல்லா இருக்கே, இதை ட்ரை பண்ணி நம்ம பல வருஷம் அப்படியே இருக்கலாமே அப்படின்னு நினைச்சு இந்த வாட்டி அப்படி போறாரு. ரெண்டு மலை தாண்டுறாரு, அந்த நதியை பார்க்கறாரு, ஆனால் அங்கே தண்ணி குடிக்க மாட்டாரு. அடுத்த மலை ஏறி இறங்குறாரு, அங்கே பார்த்தா சொன்ன மாதிரி ஒரு மஞ்சள் மரம் இருக்கு, பழங்கள்லாம் காய்ச்சிருக்கு, பழுத்திருக்கு. அங்கே பார்த்தா ஒரு நாலு பேர், நாலு வாலிபர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, பயங்கரமா உக்கிரமா சண்டை போட்டுருக்காங்க, கத்தின்னு இருக்காங்க, திட்டின்னு இருக்காங்க, இதெல்லாம் நடந்துன்னு இருக்குது. ராஜாக்கு ஒன்றும் புரியல. அந்த நாலு பேரையும் கூப்பிட்டு, என்ன யார் நீங்க, இங்கே வந்து என்ன பண்றீங்க, ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க எனக்கு வந்து நூற்றி ஐம்பது வயசு ஆயிடுச்சு, பார்த்தா ஒரு நாற்பது வயசு வாலிபராக தான் இருக்காரு. காரணம் என்ன, இந்த மரத்தோட பழத்தை சாப்பிட்டுருக்காரு, அதான் அர்த்தம். ஓகே, அது அதுக்கு நீங்கள் சண்டை போடுறதுக்கு என்ன அர்த்தம்? வேற ஒருத்தரை கை காமிச்சு காட்டுறாருல, இவர் தான் என்னோட அப்பா அப்படின்றார். அவருக்கு நாற்பது வயசு தான் இருக்கு, ஆனால் இவரோட வயசுல பெரியவர், ஏன்னா அப்பா இல்லையே. ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே வயசா இருக்கிறது காரணம் ரெண்டு பேரும் இந்த பழம் சாப்பிட்டதுனால. சரி என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. அவர் வந்து எனக்கு சொத்தை எழுதி தர மாட்டாரு, ஏன்னா அவருக்கே ஆயுசு இருக்குல்ல, சின்ன வயசானா வந்து ஏன் நான் என் சொத்தை எழுதி தரணும் அப்படின்னு சொல்றாரு, எனக்கும் சொத்து வேணும் இல்லை, நான் வாழ்றதுக்கு எங்க அப்பா கொடுத்தாதான் எனக்கு சொத்து வரும், தரமாட்டாரு அப்படின்னு. ஒன்று இந்த அப்பங்காரன்றவர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்றாரு, நான் எப்படிங்க தர முடியும், எனக்கு வயசு ஆகலை, நான் நாற்பது வயசு தான் இருக்கேன் இப்போ, ஆனால் வயசுபடி எனக்கு வந்து அவனோட பத்து இருபது வயசு ஜாஸ்தி தான், அப்படி இருந்தால் கூட நான் எனக்கு இளமை இருக்குல்ல, நான் ஏன் தரணும், நான் ஏன் தரல அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இங்கே பக்கத்தில் ஒருத்தர் காட்டுறாரு, இவர் யார் தெரியுமா, இவர் என்னுடைய அப்பா, அவரு அவர் சொத்து எனக்கு எழுதி தர மாட்டார், காரணம் கேட்டால் அவருக்கு இளமை இருக்குன்னு சொல்றாரு.
அவரு என்னோட கரெக்டாக முப்பது வயசு பெரியவர் தான், அவர் தரமாட்டுறாரு. அப்போ அவரை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் ஏன் தரமாட்டுறீங்க அப்படின்னு. எனக்கும் சின்ன வயசு தானே, நான் ஏன் தரணும்? நான் தராத காரணம் எங்கள் அப்பா எனக்கு தரலன்னு சொல்லி நாலாவது மனுஷனை காட்டுறாரு. அப்போ இவங்க நாலு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. பையன், அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, நாலு பேருக்குமே நாற்பது வயசு மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் ரியல் டைம் வயசுல வந்து எல்லாருக்கும் ஒரு இருபது முப்பது வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கு அவங்களுக்குள்ள. அப்போ ராஜா யோசிக்கிறார், ஐயோ ஐயோ இந்த மாதிரி பர்மனண்டா உயிரோட இருக்கிறதுன்றது ப்ராக்டிக்கல் கிடையாது. மரணம்ன்றதான் ஒரு சைக்கிள். அது பிறப்பு மரணம், பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்புன்னு வந்து போகிறது தான் கரெக்டாக இருக்க முடியும். நம்ம தான் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறோம், சாவே இருக்கக்கூடாதெல்லாம் ஆசைப்படுறோம், இது சரி கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த பழத்தையும் சாப்பிடாம திரும்ப வந்துடுறாரு. யாரு? ராஜா வந்துடுறாரு. திரும்பி அந்த முனிவர்கிட்ட வந்து வேண்டிக்கிறார், சொல்றாரு, நீங்கள் எனக்கு வாழ்க்கையோட புதிய பாடத்தெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு வந்துட்டார். புரியுதுங்களா? ஸோ நம்ம இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்புன்றது வந்து part and parcel of life. இது தேவை தான், அதனால தான் இந்த ட்ராமாவில் இருக்கு. ஓகே, நம்ம அந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்போம்னா, பழைய வீடியோவில் இந்த சரீரம்ன்றது பஞ்ச தத்துவங்களால் கிடைக்கப்பட்டது. சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் இந்த பஞ்ச தத்துவம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனாலும் அது கொடுக்குற உடலோடைய கெப்பாசிட்டின்றது நூற்றி ஐம்பது வருஷம். இப்போ பாருங்களேன், தண்ணி மோட்டர் இருக்குல்ல, கிணத்துல இருந்து தண்ணியை பம்ப் பண்ணி கொடுக்கறது, இல்லை போர்லேருந்து எடுத்து கொடுக்குறது, அந்த மோட்டருன்றது வந்து ஒரு மிஷின், கரெக்டாக? அது என்ன ஆகும், நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுன்னா அதோட வேலையை காட்டும், கரெக்டாக? திருப்பி நீங்கள் வந்து அதை கூப்பிட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த பிளம்பரை கூப்பிட்டு எல்லாம் செக் பண்ணி சரி பண்ணி வைக்கணும்ல. அப்போ அதுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்பேனோட வருது இல்லை. அதே மாதிரி இந்த பஞ்சதத்துவோட லைஃப் ஸ்பேன் வந்து சத்தியுகத்தில் நூற்றி ஐம்பது வருஷம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆத்மா வந்து சரீரம் விட்டுட்டு போயிடுவாங்க. அவர் நூற்றி ஐம்பது வயசு ஆனால் கூட இளமை இருக்கும். அதான் சத்தியுகம் சொல்லுது, ராஜயோகம் சொல்லுது, சத்தியுகத்தில் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும்னு. ஆனால் சரீரம் விடுறதுக்கு காரணம் இதுதான். இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், சத்தியுகத்துல திரேதாயுகத்துக்கு மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். ஒருத்தர் பிறந்தார், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் இருக்காருன்னு வச்சுப்போமே. அவர் குழந்தை பார்த்துக்கிட்டாரு, எல்லாரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்களே, அப்பா, பையன், தாத்தா, கொள்ளு தாத்தா, அவரோட தாத்தா, அப்படி பார்க்குற எல்லாருக்குமே வந்து பார்க்கறதுக்கு ஐம்பது வயசு மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் பூமியிலேயே இருந்தாங்கன்னா, மரணமே வராமல் வாழ்ந்துன்னு இருந்தாங்கன்னா அது யோசிக்கவே முடியல, நம்மளுக்கு விடையே கிடைக்கல. ஸோ மரணம்ன்றது part and parcel of life. Okay, இதை நம்ம அக்செப்ட் பண்ண தெரியணும். ஓகேவா? பிறந்துட்டோம், வாழ்கிறோம், சரீரம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எல்லாருமே ஒரு உயிர் தான். புருவத்தின் மத்தியிலேருந்து இந்த உடலை இயக்கிட்டு இருக்கோம். இந்த உயிருக்கு வந்து மரணம் கிடையாது. அது ஒரு உடலை விட்டு வேற ஒரு உடலுக்கு போகும், ஒரு உடலை விட்டு வேற ஒரு உடல் போகும், இப்படி சுற்றி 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 போகும். ஒரு கல்பத்தில் அவர் நடிப்பு ஃபுல்லாக முடிச்சிச்சுன்னா ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா சாந்தி தாமத்திலிருந்து வந்து நம்மளை கொசு கூட்டம் மாதிரி கூட்டிட்டு வீடு திருப்பி வீடு கொண்டு போயிடுவார்.
அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க பண்ண பா பாவம் புண்ணியத்துக்கான கணக்குக்கு ஏற்ற மாதிரி அடுத்த கல்பத்தில் பிறவிகள் எடுப்பாங்க. அப்போ பிறந்தாங்கன்னா கடைசி ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் இதே பூமியில் வேற ஒரு பிரிவு எடுத்து பிரிவு எடுத்து வருவாங்க. ஜட்ஜ்மெண்ட் டே டைம்ல இறைவனே வந்து நம்மள எல்லாரும் திருப்பி கூட்டிகிட்டு போவார். ஓகேவா? ஸோ மரணம்ன்றது இந்த வாழ்க்கையில மிக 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 முக்கியமான விஷயம்தான். ஸோ எதுக்கு நம்ம ஆன்மீகம் கற்றுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பர்த்டேன்றோம், கேக் கட் பண்ணுறோம், வீட்டில் டெக்கரேஷன் வச்சுக்கிறோம், புது ட்ரெஸ் போடுறோம், எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறோமோ. ஆனால் மரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓன்னு ஒப்பாரி வச்சு அழறாங்க. நீங்கள் மரணத்துக்கு ச கொண்டாடலாம் வேணாம், அழாமல் இருக்கலாம். ஏன் அழாமல் இருக்கலாம்னா இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவர் வாழ்ந்தார், நல்லா இருந்தார், கிளம்புனார். இப்போ ஒரு வயசான ஒரு தாத்தா, எண்பது வயசு தாத்தா சரீரம் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அழணும்? அவருக்கு குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகள் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கும் குழந்தைகள் வந்து சில பேர் பேரனோட கல்யாணம் பேத்தியோட கல்யாணம்லாம் பார்த்துட்டு தான் இந்த தாத்தாலாம் போறாரு. அவர் வாழ்க்கையை நிறைவா வாழ்ந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. பாருங்களேன், இப்போ எங்கள் அம்மா எழுபத்தொன்று வயசுல சரீரம் விட்டாங்க. ஒம்பது நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. மூணு நாள் நினைவு இருந்தது, ஆறு நாளுக்கு நினைவே இல்லை. ஒருவேளை எங்கள் அம்மா வந்து இப்போ கோமால இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு இறந்தே. அக்டோபர் வந்தால் மூணு வருஷம் ஆக போகுது. மூணு வருஷம் கோமாலேயே வச்சு நான் எங்கள் அம்மா பார்த்துக்கிறது வந்து எனக்கு என்ன சந்தோஷமா தரப்போகுது? எங்கள் அம்மா ஆத்மாவுக்கு அது நல்லதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ சரீரம் விட்டாங்களே, இப்போ மூணு வருஷம் ஆக போகுதுன்னு சொல்கிறேன். இப்போ ஏதோ ஒரு குடும்பத்தில் போய் பிறந்திருப்பாங்களா, ஒரு ரெண்டரை ரெண்டரை ரெண்டு முக்கால் வயசு குழந்தையா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரெண்டு வயசு குழந்தையா இருக்காங்கன்னு வச்சுப்போமே. அந்த வீட்டில் அப்பா அம்மா நல்லா பார்த்துப்பாங்கல்ல, அதுதானே அந்த ஆத்மாவுக்கு நல்லது. இங்கே வந்து நரகிக்கிறதா, கஷ்டப்படுறதா? இப்போ எங்கள் அப்பா சரீரம் விட்டுருக்காரு, இவ ஒன் இயர் ஆக போகுது, அவர் ஏதோ ஒரு வீட்டில் குழந்தையா பிறக்க போறாரு, அது அங்கிருந்து அவருக்கு நல்லது இல்லை. இப்படி தானே பார்க்கணும். ஸோ மரணம் கண்டிப்பாக தேவை. இதனால தான் சத்தியுகத்தில் கூட மரணம் இருக்கு. ஏன்னா இதை டிசைன் செய்தவருக்கு இதெல்லாம் தெரியுன்றதுனால தான் அவர் அப்படி டிசைன் செய்திருக்கிறார். ஓகே, உங்களோட கருத்து என்ன? மரணம்ன்றது தேவைதானா, இல்லை மரணம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைச்சீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.